நாராயண நமோ நாராயண ஹரிமோ நமோ நாராயண.
அடையாளடா அடையாளடா எந்த ஊரடா தெரியும்படி எங்கு கூறடா. யாரடா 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 யாராக இருக்கலாம்? நான் காவல் செய்ய மயானத்தில் யாரடா பிழைகின்ற அடாத இருளில் வந்து தாரடா சுடர் தன்னில் தயங்கியவர் தன்னை குரலாமுதல் ஒரு பேரும் கொப்பட பேதமிட்டார்.
குரடா வந்த ஒரு பேரும் கொப்பட பேசவிட்டார்.
ஆரண தண்டத்தாலே பதைத்து மாட்டுவேனே. அடையாளடா எந்த ஊரடா,
அட யாரடா நீ எந்த ஊரடா? யாரடா நீ எந்த ஊரடா?
அடையாளடா எந்த ஊரடா, தெரியும் படி எங்கு கூறடா. அட யாரடா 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 யார் யார் நீ? ஏன் வந்தேன், எதற்காக வந்தேன் என்று விளக்கமாக தெரிவிக்காவிட்டால் சபம் குடும்பங்களால் தண்டிப்பேன்.
என்னை பார்த்தா என்று கேட்கின்றீர்கள்? ஆண்டவா, என்ன கொடுமை இது! ஒரு நாட்டை ஆண்ட மன்னனை பார்க்க வந்திருக்கிறேன். என்னை பார்த்து இந்த மயனம் காக்கக்கூடிய காவலனை விசாரிக்கின்றானே இறைவா, இதனுடைய சோதனை தானா? இருக்கட்டும் ஐயா, நான் யார், எதற்காக வந்தேன் என்று விவரங்களை கூறுகிறேன், கேளுங்கள் ஐயா. யாரட என்று கேட்ட
யாரடா என்று கேட்ட
அப்படி என்ன யாரன என்று கேட்ட, என்ன யாரன என்று கேட்ட, என்ன யாரன என்று கேட்ட, ஐயா ஐயா, என்ன யாரன என்று கேட்ட ஐயா ஐயா,
என்னை யாரடா கேட்ட ஐயா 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 ஐயா
அன்புள்ள காவல்காரா,
ஐயா ஐயா ஆ ஆ ஆ
அன்புள்ள காவல்காரா, அன்புள்ள காவல்காரா, அன்புள்ள காவல்காரா,
ஐயா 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 ஆ ஆ
திரணமயோத்தி மன்னன் ஐயா
அயோத்தி மன்னன்
திறன அயோத்தி மன்னன் ஐயா தீரன அயோத்தி மன்னன் தீரன அயோத்தி மன்னன் ஐயா ஐயா ஐயா.
திருநாமயோத்தி மன்னன் ஐயா திரணா அயோத்தி மன்னன் ஐயா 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 ஐயா.
திகழடி காண வேண்டி ஐயா, திகழடி காண வேண்டி, திகழடி காண வேண்டி ஐயா ஐயா ஐயா, திகழடி காண வேண்டி, திகழடி காண வேண்டி ஐயா ஐயா
ஐயா திகழடி வேண்டி ஐயா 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 ஐயா
பாரெல்லாம் சுற்றி வந்து ஐயா ஐயா ஐயா
ஐயா ஐயா ஐயா ஐயா ஆ ஐயா ஐயா.
வேறொன்றும் நினைக்க வேண்டாம், என்னை வேறொன்றும் நினைக்க வேண்டாம், என்னை வெறுத்தன்னை கோபிக்காதே, என்னை வெறுத்தன்னை கோபிக்காதே. வேறொன்றுமில்லை ஐயா, வேறொன்றும் இல்லை ஐயா, என்னை வெறுத்தன்னை கோபிக்காதே, வெறுத்து என்னை கோபிக்காதே, வெறுத்தன்னை கோபிக்காதே, வெறுத்தன்னை கோபிக்காதே.
வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்தலை கோபிக்காதே. வேறொன்றும் இல்லை ஐயா, வெறுத்தலை கோபிக்காதே ஐயா ஐயா.
என் தெய்வத்தை பார்க்க வந்து விட்டு விட்டு அந்த பொய் சொல்லாம என்னை காண வந்து விட்டேன் ஐயா. அந்த ஹரிச்சந்திர சக்கரவர்த்தியை பார்க்க வந்திருக்கின்ற ஐயா. தந்தாரம் என்று பிரதாரம் சிக்காதே என் தெய்வத்தை காண வந்து விட்டேன் ஐயா. என்னை தவறாக நினைத்து விட வேண்டாம் ஐயனே.
மாதிரி ராகம் தெரிஞ்சு பாடுறவங்க நாடக உலகத்தில் நிறைய குறைஞ்சி வச்சு. இப்போ தொடர்றது ஒரு ராகமாக இருக்கும், கொண்டே முடிக்கிறது ஒரு ராகமாக இருக்கும். என்ன வேண்டியது கேட்க வேண்டிய கடமையாகி போச்சு.
அதுக்கு காரணம் வேற. நான் மாண்டு பாடணும்னா பூண்டு வாசிக்கிறாங்க, அப்புறம் எப்படி பாட முடியும்? அதுக்கு நண்பர் ரத்தனப்பா அவர்கள் ஒரு சில பேர் தான் சொல்ல முடியும் ராகம் பாடுறோம்னு. நான் ராகமெல்லாம் பாடி ரொம்ப காலமாச்சு.
காரணம் என்னன்னா பக்கம் மேலே அந்த மாதிரி பக்கம் மேலே இருந்தால் தான் பாடவும் முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும்.
உடைக்கின்ற அயோத்தி மன்னன் புரண்டிங்கு வந்தான் என்றேனா.
உனக்கந்த அயோத்தி மன்னன் உனக்கு வந்தானன்று.
உனக்கந்த அயோத்தி மன்னன் உண்டிங்கு வந்தனின்று
உனக்கந்த அயோத்தி மன்னன் உனக்கு வந்தானன்று.
மனத்துடன் அவனிருக்கும் வாருணி கண்டதேதி எனக்கதை விளங்கராய் எயம்பினார் கோவிக்கேனே, எயம்பினார் கோவிக்கே. சன்னியாசி, ஒரு மன்னனை காண வேண்டுமானால் அரண்மனைக்கு அல்லவா செல்ல வேண்டும்.
ஆமா ஆமா
அரண்மனையில் சென்று அரசனை காண்பதை விடுத்து மயானத்தில் நின்று கொண்டு மன்னா மன்னா என்று ஓடவிட்டுக் கொண்டிருக்கின்றீரே. தாங்கள் யார்?
ஐயா
அயோத்தி மன்னன் யார்? அவருக்கும் தாங்களுக்கும் என்ன உறவு? எதற்காக அவரை காண வேண்டும் என்று விளக்கமாக.
ஐயா, தாங்கள் சொல்வது நியாயம் ஐயா. மன்னனை பார்க்க வேண்டுமானால் அரண்மனை சென்றிருக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு இந்த இடத்தில் வந்து மன்னா மன்னன் அழைத்தால் எப்படி வருவான் நீங்கள் இருக்கின்றீர்கள் ஐயா? தெரிவிக்கிறேன். அவருக்கு என்ன குணம் வரும் என்பதை மாசிவினையோ மதியமும் தேசத்தில் நடும் வீழ்கிட வேணியில் மூசு வந்தரை பொய்கையை போலரே ஈசல் எந்தை இணையடி நிழலே. மாமுடி கடனுக்காக விசாமித்த மாமுடி கடனுக்காக மாமுடி கடனுக்காக மன்னனோ காசி வந்து மன்னனும் காசி வந்தார் ஐயா.
ஐயா
மன்னனும் காட்சி வந்தான் ஐயா ஐயா ஐயா
ஹலோ,
ஐயா.
கொஞ்சம் வாலிபி. காமினி மாது பெற்றார், காமினி மாது பெற்று கடன் தீர்க்க தரகர் கூலி. காமினி மாது விற்று கடன் தீர்க்க தரகர் கூலி, தரகர் கூலி, தரகர் கூலி. சாமியே என்று சொல்லி சண்டால சத்தையே தேவா விலகூறி வீரபாபு என்ற கவலையா வீரபாபு என்ற வீரபாபு என்ற கவலையா என் தெய்வத்தை பார்க்க வந்து விட்டேன். அந்த அரிச்சந்திர சக்கரவர்த்தி காண வந்து விட்டேன் ஐயா. என் தெய்வத்தை பார்க்க வந்து விட்டேன். நான் சக்தி ஈட்டி அவரை தேடி தேடி அழுது கொண்டிருக்கிறேன் ஐயா. என் மன்னனை பார்க்க வேண்டும். அனுமதி கொடுங்கள் ஐயா, அனுமதி கொடுங்கள் ஐயா. எமது மன்னனை தேடி வந்திருக்கிறேன்.
மன்னனை காண வேண்டுமோ?
அந்த அரிச்சந்திர பூபதி காண வந்து விட்டேன் ஐயா.
தாங்களுடைய மன்னனை எனக்கு நன்றாக தெரியும்.
தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, ஓராண்டு காலம் இரண்டு ஆண்டு காலமாக அல்ல, பனிரெண்டு ஆண்டு காலமாக இங்குதான் வாழ்கிறார்.
பிறகு ஐயா ஐயா, நான் ஒன்று ஏற்கனவே செல்வீர்கள் ஐயா. என் மன்னனை காண வேண்டும். கண்கள்லாம் ஏன் கொண்டிருக்கிறது ஐயா. என் மன்னனை காண்பதற்கு ஒரே ஒரு முறை அனுமதி தாருங்கள் ஐயா.
அவரை காண வேண்டுமானால் மயானமே நன்றாக மயானமெங்கும் சுற்றி பார்த்தால் தாங்களுடைய மன்னனை காணலாம்.
காண வேண்டுமா? பார்த்து விட்டு வருகிறேன்.
பார்த்து விட்டு வருகிறேன். ஆண்டவா, இது என்னடா சோதனை? என் மந்திரி சத்தியகீர்த்தி இருக்கின்றான், எப்படி நம்புவது? நடந்த உண்மைகள் அத்தனையும் என் மந்திரி சத்தியகீர்த்தியை தவிர ஒருவருக்குமே தெரியாது. ஆனால் அத்தனை விளக்கமாக தெரிவிக்கின்றாரே. ஒருவேளை என் மந்திரி சத்தியகீர்த்தியாக இருக்கலாமா? இல்லை இந்த விஸ்வாமித்திர மகாமுனிவர் சூழ்ச்சியாக இருந்தால் என்ன செய்வது? பார்க்கலாம். இவனை நன்றாக பரிசோதித்து பார்க்க வேண்டும். ஒருவேளை நம்மையே ஏளனமாக பேசிக் கொண்டால் உண்மையான சத்தியகீர்த்தியாக இருந்தால் ஒரு காலம் வாங்கிக் கொள்ள மாட்டான். சன்னியாசி, சன்னியாசி, பார்த்தீரா மன்னனை? நன்றாக விளையாடவர்கள் சுற்றி பாருங்கள்.
ஐயா ஐயா, நான் பட்ட சோதனை போதாதோ?
தாங்கள் மன்னனை
நான் படுகின்ற கஷ்டத்தை தாங்கள் பார்க்க முடியவில்லையோ? என் மன்னனை இருக்கிறார் இருக்கிறார் என்று தாங்கள் சொன்னீர்களே, அவரை தேடி வந்தேன், சென்று பார்த்தேன், காண முடியவில்லை ஐயா.
நன்றாக சுற்றி பார்த்தீரா?
நன்றாக பார்த்து விட்டேன் ஐயா, முடியவில்லை.
காண முடியவில்லையோ? எப்படி காண முடியும்?
ஏனைய தாங்கள் தானே தெரிவித்தீர்கள் மன்னர் இருப்பதாக.
தாங்கள் கூறுகின்றதைப் போல தாங்களுடைய மன்னன் மயானத்திலே நல்லவனாக வாழ கிடையாது.
யாரை பார்த்து சொல்லுகிறேன்?
உனது மன்னன் மானம் கெட்டு வாழுகிறான். உனது மன்னனை தானையா கூறுகிறேன்.
என் தெய்வத்தை பார்த்து தவறாக பேசிவிட்டாய், உன்னை கொல்லு கூட செல்ல.
அது மட்டுமல்ல, உனது மன்னன் மதிகெட்டு வாழுகிறார்.
என் மன்னனா? இல்லை இல்லை,
அது மட்டும் கிடையாது, உனது மன்னன் நயவஞ்சகன்,
இறைவா,
காம வெறிபிடித்தவன், கயவன் உனது மன்னன், புலையன் உனது மன்னன். உனது மன்னன் பொய்யனடா, நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன். உனது மன்னன் பொய்யன், உனது மன்னன் பொய்யன், உனது மன்னன்.
உன்னை பார், எல்லாத்தையும் பேசுவா. என் தெய்வத்தை பார்த்து வர பேசப்பட்டாயே, உன்னை சும்மா விட போவதில்லை.
என்ன? ஏய் சன்னியாசி, வா.
உன் கழுத்துகளை பிடித்து இது துண்டாகப்படுவார்கள். போய் போய் உன்னை கொண்டு விடுவதா? வேண்டாம் ஐயா, உன்னை கொண்டு விடக்கூடாது. நான் உன்னை கொண்டு விட்டா எப்பாவது எங்காவது இவர் மன்னர் என்னை பார்த்து யாரா சொல்லிவிட்டார்கள் என்றால், உன் மந்திரியார் ஒருவரை கொண்டு விட்டார் என்று சொல்லிவிட்டால் என் மனுடைய மனம் கலங்கிவிடும். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், உன்னை கொண்டு வந்த பாவத்தை நான் சேர்க்கக்கூடாது. அதோ திருந்த மையம் எந்த கொண்டிருக்கிற பிள்ளைகள் அந்த படத்தோட விடாக நான் உயிரை விட்டு விடுகிறேன்.
ஏன் ஐயா வாழ்கிறேன் என்று சொல்லுகின்ற பொழுது வாழ வேண்டும் என்கிறாய். என் தெய்வத்தை பார்க்க விடவில்லை, அவரை பார்க்காத வாழ முடியாது என்று எண்ணி இருக்கிற வேளையிலேயே இறக்கச் செல்கின்றேன். தடுக்கின்றாயே நீ யார்? என்னை தடுக்க உனக்கு என்ன அருகதை உண்டு?
சத்தியகீர்த்தி, தாங்களுக்கு என்னை தெரியவில்லையா? இந்த இருள் சூழ்ந்த வேளையில் ஒரே ஒரு முறை இது நன்றாக உற்று பாருங்கள் மந்திரியாரே. ஐயனே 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 அப்பனே சத்தியகீர்த்தி, என் நண்பனே சத்தியகீர்த்தி, அரிச்சந்திரனானே கண்டாய்.
உன்னை பார்ப்பதா?
சத்தியகீர்த்தி, இப்படி பாட ஏற்கவோ என்ன மந்திரி மந்திரி மந்திரி, என்ன நான் செய்வேனையோ என் அருமை மந்திரியே,
என்ன செய்வேனையோ என் அருமை மந்திரியே, என்னமா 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 என்ன நான் செய்வேனையோ என் அருமை மந்திரியே.
என் அருமை மந்திரியே.
ஐயா ஐயா,
காண வேண்டும் காண வேண்டும் என எனக்கு கண்கொள்ளா காட்சியாக என்னை காண்பதற்காக தாங்கள் மகனத்திற்கு ஓடோடி வர வேண்டும் மந்திரியாரே. கோட்டை விழுந்த பறவையை போல்
கூட்டையில் பிரிந்த பறவைகள், கூட்டையில் பிரிந்த பறவைகள் போலே நிலையானதே என் மனமானதே.
நம் மனமா
அடே
நம் மனமாடுதே பாட்டை தான் பாட
தான் பாடவா பட்ட பாட்டை நான் பாடவா.
கோட்டையில் பிறந்தாலும் கோபுரத்தில் வாழ்ந்தாலும் புது கோட்டையில் கோபுரத்தில் வாழ்ந்தாலும் கோடிச்ச முடிந்தாலும் கூட வருவா.
கோட்டையில் இந்த மைக்கு இந்த மைக்கு இந்த மைக்கு இந்த மைக்கு
ஆட்டோ முடிந்த மேடையிலே
சதிராட்டமா சரக்கூட்டமா சதிராட்டமா பெரும் சரக்கூட்டமா பாட்டை தான் பாடவா
பட்டவாட்டை தான் மந்திரியாரே, என்னை காண்பதற்காக தாங்கள் மயானத்திற்கு ஓடோடி வந்திருக்கின்றேன்.
ஐயா
ஹலோ
போட்டால குருஸ் ஐயா,
மந்திரியாரே, என் கூட தாங்கள் இந்த மயானத்தில் வாழ வேண்டுமானால் தாங்கள் பிறந்த நாள் முதலாக எப்படி வாழுகிறேன் தெரியுமா?
வாழ வேண்டுமானால் எப்படி வாழ்கிறீர்கள் ஐயா?
பிணத்தில் மேல் விடுகின்ற வாய்க்கரிசித்தான் நான் புஜித்து
இறைவா, என்ன கொடுமை இது! இல்லை என்று வந்தவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி வழங்கினீர்களே, யாருக்கு என்ன வேண்டுமோ என்று கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஐயா. தங்களுக்கு இந்த நிலை, தங்களுக்கு அந்த வெளி கோலம் வந்து விட்டது. வேண்டாம் ஐயா, அந்த வாய்க்கரிசியை காராம்பரிசி இருக்க வேண்டும். அதை சாப்பிட்டவர்கள் மீதம் வைத்திருக்கும் அவரிசி அதை சுத்தம் செய்து சாப்பிட்டு விட்டால் நிச்சயமாக அந்த நன்மை இருக்கிறது ஐயா.
என்னை காண்பதற்காக ஓடோடி வந்த தாங்களுக்கு மயானத்தில் பெருமையை கூற வேண்டும் அல்லவா? எப்பேற்பட்ட மயானம் தெரியுமா? ஆடி முடித்தவர்கள், ஆவி வரி போனவர்கள்,
இப்படி வைத்து படுத்தவர்கள்
மூச்சு விட்டவர்கள்.
கூடு விட்டு ஆவி போனால் கூட்டமோ கூட வரும், கூக்குரலும் கேட்க வரும். எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
அதோ பாருங்க, கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
எட்டு கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். நீண்ட கால் மனிதனுக்கு பார்வையோ பார்வையோ கிடையாது. கொட்டு வரும் கூலை வரும், கோவிந்த நாம வரும், கோவிந்தா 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 கொட்டு வரும் கூலம வரும், கோவிந்த நாம வரும், சட்டை எல்லாம் தீய வரும், சாதி சனம் கூட வரும், சட்டை எல்லாம் தீய வரும், ஜாதி சனம் கூட வரும். எட்டுக்கா நடந்து வரும், இரண்டு கா நீண்டிருக்கும்.
வெட்டுகிற மனம் இருந்தால் பூமி அருகிலும் இருந்தால்
வெட்டையில பணமிருந்தும் பூமி தானே விளமிருந்தா, வெட்டையில பணமிருந்தும் பூமி தானே நிலமிருந்தும் பிள்ளையற்ற மனிதருக்கு கொள்ளி வைக்காடு வரும்.
மனிதருக்கும் கொள்ளி வைக்காடு வரும்.
பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சோலை தட்டி வரும், பஞ்சனையில் படுப்பவர்க்கு பச்சோலை கட்டி வரும். பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சை ஓலை தட்டி வரும். கட்டமட்ட பொறுக்கை எங்கே சுட்டரிக்க காத்திருக்கும்.
எட்டு கால் நடந்து வரும்,
இரண்டு கால் நீண்டிருக்கும்.
நீண்ட கால் மனிதருக்கு.
பார்வையே கிடையாது.